கிளிநொச்சியை பிறப்பிடமாகவும் சுவிஸ் Bütschwil ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த அன்னலட்சுமி தம்பிராஜா அவர்கள் 27-7-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சங்கரப்பிள்ளை அம்மணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற முருகேசு நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், தம்பிராஜா அவர்களின் ஆருயிர் மனைவியும், காலம் சென்றவர்களான தெய்வான பிள்ளை, வள்ளியம்மை, செல்லத்துரை, சுப்பிரமணியம், சீரங்கநாட்சி, சின்னத்துரை, முத்துராஜா மற்றும் சதாசிவம், சிவக்கொழுந்து ஆகியோரின் அன்பு சகோதரியும், மகேஸ்வரி, ஆனந்தராஜா ஆகியோரின் அன்பு தாயாரும், அகில்லா, குமார், மலர்மாறன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், சஜானா, ரனுஜன், ஆரத்திகா, ஆரத்திகன், அனுஷ் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.